கிறிஸ்தவர்களையே பிடிக்காதவர்களுக்கு கூட இந்த காணொளி பார்த்த பிறகு கிறிஸ்துவம் பிடிக்க துவங்கிவிடும். இந்த இந்தியாவிலேயே மிகப்பெரிய கல்வி புரட்சி தமிழ்நாட்டிலிருந்து ஏற்பட்டுச்சு. மதிய உணவு திட்டம், அம்மா உணவகம் போன்ற திட்டங்கள் தமிழகத்துல செயல்படுத்தப்படும் பொழுது இந்தியாவே திரும்பி பார்த்துச்சு. ஆனா அந்த திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்தினது நாம் அறிந்த இந்த அரசியல்வாதிகள், செல்வி jayalalithaa அவர்கள், கல்வி தந்தை காமராஜர் அவர்கள், இப்போ இருக்கிற mkstalin முதலமைச்சர் அவர்கள் என்று ஒருவேளை நீங்கள் நினைத்து கொண்டிருந்தால், அது இல்லை என்றால் ஒருவேளை அதிர்ச்சி ஆகுவீங்களா? இன்னொரு ஒரு அதிர்ச்சி, இந்த திட்டங்களை எல்லாம் துவக்கினதும் இந்த திட்டங்களை தீட்டினதும் ஒரு கிறிஸ்தவ மிஷினரிகள் என்றால் அதிர்ச்சி ஆகுவீங்களா? இந்த அதிர்ச்சியோட ஒருவேளை இதை குறித்து அதிகம் தெரிந்து கொள்ளணும்னா இதோ இந்த காணொலியை தொடர்ந்து பாருங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.